Kumbakonam அருகே புகழ்பெற்ற சனீஸ்வரன் கோவில் அமைந்துள்ள திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இரவு மர்ம நபர்கள் உள்ளே புகுந்து இரண்டு உண்டியலை உடைப்பு. நேற்று கோவில் பணியாளர்கள் உண்டியலை திறந்து எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை எடுத்ததனால் அதிர்ஷ்டவசமாக உண்டியல் பணம் தப்பியது. கும்பகோணம் அருகே திருநறையூரில் புகழ்பெற்ற மங்கள சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டுள்ள ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நேற்று இரவு வழக்கம் போல் பூஜைகளை முடித்துக்கொண்டு நடை சாத்தி சென்றுள்ளனர். இன்று காலை நடை திறக்க வந்த கோவில் ஊழியர்கள் கோவிலின் கதவுகளில் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து உடனடியாக கோவில் செயல் அலுவலர் பிரபாகரனுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர் நாச்சியார் கோவில் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து விரைந்து வந்த காவல்துறையினர் கோவில் சென்று ஆய்வு செய்தபோது இரண்டு உண்டியல் உடைக்கப்பட்டிருந்தது. கடந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு நேற்று செயல் அலுவலர் பிரபாகரன் முன்னிலையில் உண்டியல் திறக்கப்பட்டு எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக உண்டியல் சேர்ந்த பணம் தப்பியது. உண்டியலில் பணம் இல்லாத ஆத்திரத்தில் திருடர்கள் அங்கு இருந்த சிசிடிவி கேமராக்களை உடைத்துச் சென்றுள்ளனர். மேலும் என்னென்ன பொருட்கள் திருடு போய் உள்ளது என்பது போலீசாரின் விசாரணைக்கு பிறகு தெரியவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருட்டு சம்பவம் காரணமாக கோவில் நடை அடைக்கப்பட்டுள்ளது. மாலை நான்கு மணிக்கு பிறகு நடை திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.